kannedhirey thondrinal.
சக்தி,
திவ்யானி ஏதாவது சொன்னாங்களா? எதுவும் தெரிஞ்சுதா?
யாருக்கும் எதுவும் தெரியலன்னு சொல்றாங்க சக்தி.
Siva sir!
Divya,
Arun, Arun,
அண்ணே, அண்ணே, சிவா சாரை பத்தி ஏதாவது?
சக்தி, அழாத சக்தி, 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 அழாத சக்தி, அழாத சக்தி, அழாத சக்தி.
அண்ணா, அண்ணா, சக்தி வாமா.
வா வா சக்தி.
அண்ணா கொஞ்சம் நில்லுங்க. அண்ணா,
ஏய் அருண், நீ என்னப்பா பண்ற இங்க?
அண்ணா, நீங்க என்னண்ணா இந்த பக்கம்?
இங்க பக்கத்துல தான் தம்பி என் வீடு இருக்கு.
அண்ணா, உங்களை பார்த்ததும் எனக்கு பெரிய நம்பிக்கை வந்த மாதிரி இருக்குண்ணா. எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும்ண்ணா.
சொல்லுப்பா, என்ன உதவி செய்யணும்?
இவ என்னோட தங்கச்சி. இவ ஹஸ்பண்ட் ஓட்டிட்டு வந்த காரு இங்கதான் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
வணக்கம்மா.
கார்ல வந்தவரை காணோண்ண. அண்ணா, அவரை எங்கேயாவது நீங்க பாத்தீங்களான்னு சொல்லணும்ண்ணா.
ஆ,
அண்ணா, இத ஒரு போட்டோ.
தெரியலையப்பா, நான் பார்க்கலையே. ஆனா காரு கிரேன்ல தூக்குனதா கேள்விப்பட்டேன். நீ சொல்லிதான் தெரியுது அவர் உன் மச்சான்னு. பாவம் அந்த பையனுக்கு என்னாச்சோ. உன் தங்கச்சிக்கு நீ தான் ஆறுதலா இருக்கணும்.
இந்த சீதாவோட விஷயத்துல மட்டும் இத்தனை நாளும் கல்ல கண்டா நாய காணும், நாய கண்டா கல்ல காணுங்கிற கதையில ஏதோ ஒரு தடை வந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வீட்டுல யாரும் இல்லை. இதுதான் நமக்கான நல்ல சந்தர்ப்பம். இதை சரியா பயன்படுத்தி நாம நினைச்சதை எப்படியாவது கணக்கச்சிதமா முடிச்சிடணும். சாப்பிடு சீதா. என்ன சீதா பாக்குற? சாப்பாடு சாப்பிடு.
எப்பவும் இல்லாம இன்னைக்கு அவரே வந்து சாப்பாடு போட்டு கொடுத்து சாப்பிட சொல்றாருன்னா இதுல ஏதோ தப்பா இருக்கே.
என்ன யோசனை? என்ன நான் எதுவும் விஷம் கலந்துருக்கணான்னு பாக்குறியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. தைரியமா சாப்பிடு. உனக்கு ஆயுஸ் ரொம்ப கெட்டி சீதா. அதான் ஒவ்வொரு முறையும் நான் உன்னை ஏதாவது பண்ணணும்னு நினைக்கும் போதெல்லாம் நீ தப்பிச்சுக்கிட்டே இருக்க. அதனால நீ தைரியமா சாப்பிடலாம். நான் இதுல ஒன்றும் கலக்கல. ஒன்றும் இல்லைம்மா, அந்த இடம் சரியா இல்லை, கீழே விழுந்துரும் போல இருந்துச்சா, அதனாலதான் கொஞ்சம் தள்ளி வச்சேன். இப்போ வா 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 வா. ஆ ஆ ஆ எடுத்துக்கோ சீதா, வா வந்து எடுத்துக்கோ. ஆ ஆ ஆ என்ன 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 திடீர்னு விக்கல் எடுக்குதா? பாருடா, இது வரையா அதுல. என்ன சீதா, தண்ணி வேணுமா? இதோ தரேன் தரேன். ஐயோ பாத்தியா, இதுல தண்ணியே இல்லையம்மா. ஆ, இதுல தண்ணியே இல்லை. ஆ என்ன அங்க பாக்குற? ஓ, இங்க இருக்கா பாத்தியா? வா வந்து எடுத்துக்க வா.
நான் ஹெல்ப் பண்ணட்டுமா உனக்கு? வா வா, வந்து எடுத்துக்க. இன்னும் வா, அப்படிதான் வா வா. ஆ வா வா சீதா, எடுத்துக்க. ஆ ஆ ஆ நான் தரேன் உனக்கு இரு. ஆனா ஒண்ணு, தண்ணி இல்லைன்னா விக்கல் எடுத்துக்கிட்டே இருக்கும். இந்தா. ஆ ஆ ஆ என்னது இது? உள்ளுக்குள்ள தூசியெல்லாம் இருக்கு. தூசி இருக்க தண்ணியை குடிச்சா என்னத்துக்காகும் உடம்பு? ஐயோ, இதை குடிக்க வேண்டாம் சீதா, வேண்டாம். ஓ, தூசி விழுந்த தண்ணியை யாரு குடிப்பா சொல்லு? ஆ என்ன பாரா, விக்கல் நின்றுச்சு. நம்ம ட்ரீட்மெண்ட் பார்த்து எவ்வளவு பிரமாதமா இருக்குன்னு. இந்த வைத்திய முறையே தனிதான். ஆஹா, வைத்தியம்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது பாரு. ஆஹா, மாத்திரெல்லாம் இங்கதான் இருக்கா? இதானே நீ டெய்லி சாப்பிடணும். ரெகுலரா சாப்பிட்டா உடம்பு நல்லா ஆயிடும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனா நீ ரெகுலரா சாப்பிட்டா அப்புறம் நான் என்ன பண்ண முடியும்? என்னோட எண்ணங்கள்ல நிறைவேறாதே. அதனால இத வேற இடத்துல வச்சிடலாம். என்ன சீதா, மாத்திரை இப்ப எங்க இருக்கு பாத்தியா? உன்னால எடுக்க முடியுமா? ட்ரை பண்ணி பாக்குறியா? வேணா எங்க கொஞ்சம் எந்திரிச்சு பாரு. ஆ ஆ ஆ உன்னோட போனா? ஏமா, உனக்கு தான் வாய் ஒரு பக்கம் வாங்கிக்கிச்சு, கை ஒரு பக்கம் கோணிக்கிச்சு. போனை வச்சுட்டு என்ன பண்ண போற? ஆ? இந்த போனு இனிமே நமக்கு தேவைப்படாது. என்னடி இப்படியே பாக்குற? நான் உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொல்லியும் என் பேச்சை கேட்காம உண்மையை சொல்றேன் உண்மையை சொல்றேன்னு துடிக்கிறியே. நீ உண்மையை சொன்னா எல்லாரும் நம்பி கீழ்ச்சிருவாங்களா என்ன? நீ உண்மையை சொல்ற வரைக்கும் நாங்க காதுல கடுக்கனை மாட்டிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு ஓரமா உட்காந்துட்டு இருப்போம்னு நினைச்சியா? ம், கொன்றுவோம் உன்ன. ஏண்டி, சாப்பாடு தட்டை தட்டி விட்டேன், தண்ணியையும் கொட்டிட்டேன், மாத்திரையை தூக்கி மேலே வச்சுட்டேன். இதையெல்லாம் பார்க்குறப்போ அப்படியே என் சட்டையை பிடிச்சி என்னை பலார் பலார்னு நாலு அற விட்டு ஏண்டா இப்படிலாம் என்னை சித்திரவதை பண்றேன்னு கேட்கணும்னு உன் மனசுக்குள்ள தோணுது இல்ல? ஆனா உன்னால ஒன்றும் பண்ண முடியாதே.
புருஷன் உயிரோட இருக்கிறப்பவே பொண்டாட்டி பூவோடையும் பொட்டோடையும் போறது எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? அந்த பாக்கியத்தையே நான் உனக்கு கொடுக்குறேன்னு சொல்றேன். அதனால இந்த வீட்லயே யாரும் இல்லாம தனியா உக்காந்து கத்தி கத்தியே சாவு. உன் உதவிக்கு யாருமே வரமாட்டாங்க.
உங்களை இத்தனை நாளா ரொம்ப பேராசை பிடிச்சவர்னு மட்டும் தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்பதான் தெரியுது, நீங்க மனுஷனே இல்ல, வெறி பிடிச்ச மிருகம்னு.
அருண், இங்க பாரு அருண், இந்த பக்கம் பாதியை அடைச்சு வச்சிருக்காங்க, வந்து பாருங்க.
என்ன?
ஐயோ, இது சிவா சார் சட்டை தானே? சிவா சாருக்கு என்ன இருக்கும்?